அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு கணக்கில் பயிற்சி 1.1ல் நாலாவது கணக்கு பார்க்கலாம். ஸோ 8th maths exercise 1.1ல் 4th some. ஒரு எண்கோட்டின் மீது S, Y, N, C, R, A, T, I மற்றும் O ஆகிய புள்ளிகள் CN is equal to NY is equal to YS மற்றும் RA is equal to AT is equal to TA is equal to IO என்றுள்ளவாறு இருக்கின்றன. Y, N, A, T மற்றும் I ஆகிய எழுத்துக்களால் குறிக்கப்பெறும் விகிதமுறு எண்களை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இதில் என்ன இருக்குது பாருங்கள். ஸோ இந்த 4 லெட்டர்ஸ்க்கு இடையில இருக்கிற கேப் வந்து ஈக்குவலாக இருக்காம். அதே போல் இங்கே 5 லெட்டர்ஸ்க்கு இடையில இருக்கிற கேப் வந்து ஈக்குவலாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சரி, இப்போ இங்கே நமக்கு 1 2 3 இந்த கேப் வந்து 3 டைம்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இதை 3ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஓகேங்களா? நல்லா கவனிங்க. எஸ் என்ன கொடுத்துருக்காங்க? -2. ஸோ இதை என்ன பண்ணலாம்? -2 இன்ட்டு மேலேயும் கீழேயும் 3ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம். அப்போ என்ன ஆகும் பாருங்கள், -6/3ன்னு ஆகுமா? ஸோ அப்போ எஸ்ஸோட மதிப்பு -6/3. அதே போல் கடைசி என்ன இருக்குது? சியில் என்ன இருக்குது? -1. ஸோ இந்த -1ஐயும் 3ஆல் மேலேயும் கீழேயும் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் 3ஆல் மல்டிப்ளை பண்ணுறோம். -3/3. அப்போ இங்கே -3/3ன்னு வரும். இப்போ இங்கே -3/3, இங்கே -6/3னா இடையில இருக்கிறது என்ன வரும்? -4/3, -5/3, -6/3ன்னு வந்தால் தானே ஆர்டராக வரும். ஸோ அப்போ -3/3லேருந்து -6/3 வரையும் கரெக்டாக இருக்குது. சரியா? அப்போது நமக்கு ஒய்யோட மதிப்பு என்ன வருது? -5/3ன்னும் என்னோட மதிப்பு என்ன வருது? -4/3ன்னும் கிடைக்குது. ஓகேவா? அதே போல் இந்த பக்கம் வாங்க. ஸோ ரேஷியோவில் 1 2 3 4 4 கேப் இருக்குது. அப்போ இந்த ஆரோட வேல்யூவை எத்தனை கேப் இருக்குது? 4 கேப் இருக்கா? அப்போ 4/4ஆல் மல்டிப்ளை பண்ணணும். என்ன வருது பாருங்கள், 8/4. அடுத்து ஓ, இந்த ஓவோட வேல்யூ என்ன? 3ஐ 4/4ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ நமக்கு 12/4 அப்படின்னு கிடைக்கும். 3 4s are 12, டினாமினேட்டரில் 1 இருக்குது அர்த்தம் 1 4s are 4. ஓகேவா? சரி, அப்போ இது 8/4, இது 12/4. அப்போது 8க்கு அப்புறம் 9 10 11 கரெக்டாக வந்துடுதா? 9/4, 10/4, 11/4. அப்போது ஏவோட வேல்யூ 9/4, டீயோட வேல்யூ 10/4, ஐயோட வேல்யூ 11/4. ஸோ இதை தான் அவங்க கேட்டிருக்காங்க. என்னென்னு கேட்டிருக்காங்க? ஒய் என், ஒய் கண்டுபிடிச்சிட்டோம், என் கண்டுபிடிச்சிட்டோம், ஏடிஐ, ஏடிஐ. ஓகேவா? ஓகே, அடுத்த கணக்கு பார்க்கலாம்.
ஒரு எண்கோட்டினை வரைந்து அதன் மீது பின்வரும் விகிதமுறு எண்களை குறிக்கவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? சரி, இப்போ பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு நம்பர் இருக்குது. இதை வந்து நம்ம இந்த எண்கோட்டில் குறிக்கணும். ஜென்ரலாக இப்போ நம்ம 0 1 2 தான் குறிச்சிட்டு வருவோம் எண்கோட்டில். ஸோ நம்பர் லைன், இங்கிலீஷில் சொல்லணும்னா நம்பர் லைனில் நம்ம 0 1 2 3ன்னு மார்க் பண்ணி வைப்போம். ஆனால் இங்கே 9/4ன்றது ரேஷ்னல் நம்பர், விகிதமுறை எண்களாக இருக்குது. ஓகேவா? இது எப்படி கண்டுபிடிக்கணும் பாருங்கள். ஸோ இந்த 9/4 தனியாக எடுத்துக்கோங்க. ஸோ 9க்கு பக்கத்தில் இருக்கிற 4ஓட மல்டிபிள்ஸ் என்னன்னு பார்க்கணும். 4 1s are 4, 4 2s are 8. So 8/4ன்னு எடுத்தோம்னா அதுக்கு நம்ம ஆன்சர் 2ன்னு வருது. ஸோ 8ஓட 9 பெரிய நம்பர், அப்போது 2க்கு அடுத்த நம்பர் தான் இந்த 9/4 வரும். ஓகேவா? அப்போ 2வை 4ஆல் மேலேயும் கீழேயும் 4ஆல் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குது பாருங்கள், 8/4. அடுத்து 3யை மேலேயும் கீழே 4ஆல் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குது, 12/4. 1 2 3 4 விட்டுட்டு 12/4 நீங்கள் மார்க் பண்ணிக்கலாமா? இதை தான் வந்து 3ன்னு எடுத்துக்கிறோம். ஓகேவா? இப்போ 8/4, 9/4, 10/4, 11/4ன்னு வருமா? அப்போ 9/4 எங்கே வரும்? இந்த இடத்துல வரும். இதுதான் 9 / 4. ஓகேவா? ஸோ இப்போ கான்செப்ட் என்னன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லிடுறேன். ஓகே, இதெல்லாம் எரேஸ் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நம்ம என்ன செக் பண்ணோம், 9/4 வந்து 8/4ன்னு எடுத்தால் 2ன்னு வந்துடும். ஓகேவா? 2க்கும் 3க்கு இடையில தான் நமக்கு இந்த 9/4 வரும் அப்படின்னு கண்டுபிடிச்சோம். ஓகேவா? அப்போ என்ன பண்ணணும், நம்ம நம்பர் லைன் மார்க் பண்ணும்போது 0 1 2 3 4 கேப் விட்டுட்டு 1, மறுபடியும் 1 2 3 4 கேப் விட்டுட்டு 2, அப்புறம் அப்படியே போயிட்டே இருக்கணும். நமக்கு 0 1 2 3 வேணாம், எனக்கு இடம் இல்லை, அதனால் நான் வந்து 0வை எடுத்துட்டு நான் 1லேருந்து ஆரம்பிச்சுக்கிறேன். ஓகேவா? 1 4 கேப் விட்டுறேன், 2, அப்புறம் 4 கேப் விட்டுறேன், 3. ஓகேவா? இப்போ நான் இந்த கலரை மாற்றிக்கிறேன். ஸோ உங்களுக்கு புரியறதுக்காக இதை எழுதுகிறேன், நீங்கள் இதை எழுதணும்னு அவசியம் இல்லை. ஸோ இது வந்து 8/4, இது 9/4, இது 10/4, இது 11/4, இது 12/4. கரெக்டாக வந்துடுதா? ஸோ 3யை 4/4ஆல் மல்டிப்ளை பண்ணால் 12/4ன்னு வரும். ஓகேவா? ஸோ இந்த ரெட் கலரில் எழுதி இருக்கிறத நீங்கள் எழுத வேணாம், சரியா? இந்த பிளாக் கலரில் எழுதுகிற பாருங்கள், இதை மட்டும் நீங்கள் எழுதிக்கோங்க. ஸோ இப்போ எழுதிட்டு ஸோ இந்த இடத்துல நீங்கள் 9/4 எழுதணும். ஓகேவா? 9/4ன்னு எழுதிட்டு, இல்லை இதை மார்க் பண்ணி இப்படி ஒரு அம்புக்குறி போட்டு 9/4 அப்படின்னு மார்க் பண்ணணும். சரிங்களா? ஸோ இப்போது ஃபஸ்ட்டு இந்த கேப்பை கண்டுபிடிக்கணும். கேப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு இதை டிவைட் பண்ணி பாருங்கள். இங்கே டிவைடில் வந்து 3 4ன்னு இருக்கா, அப்போ நம்ம 4 கேப் வந்து விடணும். ஓகே, நம்ம நார்மலாக நம்பர் லைன் போடுறத விட கொஞ்சம் பெருசாக போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு இது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா சரி இந்த மாதிரியும் போட்டுக்கலாம். 0 1 2 3க்கு தானே இருக்குது, 3க்கு இடையில் தானே இருக்குது. ஸோ இப்போது இந்த மாதிரியும் போட்டுடலாம். ஓகேவா? ஸோ இந்த இடத்துலலாம் இந்த லைனை வந்து மார்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இங்கே 0. ஓகேவா? இந்த இடத்துல மார்க் பண்ணாமல் நம்ம இதுக்கு மட்டும் மார்க் பண்ணி இங்கே வந்து 9/4 அம்புக்குறி போட்டு 9/4 மேலே போட்டு காட்டலாம். இல்லைன்னா கீழே 9/4ன்னு போட்டு இந்த மாதிரி வட்டம் பண்ணியும் காட்டலாம். ஓகேவா? சரி, அடுத்த சம் பார்க்கலாமா? இதை எரேஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ இந்த சம் எப்படி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ எரேஸ் பண்ணிட்டு கொஞ்சம் வேகமாக எடுத்துடுறேன். ஓகே, அடுத்து -8/3. ஓகே, நல்லா கவனிங்க. -8/3 மைனஸ் ஆல் டிவைட் பண்ணா என்ன ஆகும்? ஸோ இது பக்கத்தில் இருக்கிற நம்பர் -6 -9. ஸோ மைனஸில் -6 முன்னாடி வரும், -9 பின்னாடி போயிடும். ஓகேவா? -6/3 -9/3ன்னு வரும். ஓகேவா? -6/3னா என்ன? -2. -9/3னா என்ன? -3. அப்போ நம்ம -3க்கும் -2க்கும் இடையில் தான் இருக்கும். -3 1, எத்தனை 3 கேப் இருக்கா? 1 2 3 -2 1 2 3 gap -1 1 2 3 gap 0. So இந்த மாதிரி நம்பர் லைன் வரையணும். ஓகேவா? ஓகே, இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? -8/3 -8/3. ஸோ இந்த -2/3 நம்ம என்னென்ன எழுதிக்கலாம்? -6/3. இது உங்களுக்கு புரியத்துக்காக எழுதி காட்டுறேன். ஓகேவா? அப்போ இங்கே என்ன வரும்? -7/3 வரும். இங்கே -8/3 வரும். கரெக்டாக இருக்கா? -6 -7 -8 -9. அப்போ -8/3 எங்கே வரும்? இங்கே தான் வரும். ஸோ இப்போ ஆன்சர் மட்டும் நான் வேறு கலரில் எழுதி காட்டுறேன். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? -8/3ன்னு போட்டு இதை வந்து ரவுண்ட் பண்ணி காட்டுறீங்க. ஓகேவா? ஸோ இதில் ரெண்டு விஷயம் நல்லா பார்க்கணும். இந்த -2க்கும் -3க்கு இடையில தான் ஆன்சர் வரணும். இன்கேஸ் -2க்கும் -1க்கு இடையில வந்துச்சுனாலும் ஆன்சர் தப்பு. -3க்கும் -4க்கு இடையில ஆன்சர் வந்தாலும் மார்க் பண்ணியிருந்தாலும் ஆன்சர் தப்பு. இதை வந்து செக் பண்ணுவாங்க. அடுத்து ஸோ இந்த -2க்கும் -3க்கும் இடையில எத்தனை கேப் இருக்குது அப்படின்றத கரெக்டாக செக் பண்ணணும். 1 2 3. ஏன் இங்கே டினாமினேட்டரில் 3 இருக்குது, 3 கேப்ஸ் கண்டிப்பாக வரணும். ஸோ அதில் தேர்டு கேப் இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணியிருந்தால் ஃபுல் மார்க். ஓகேவா? அடுத்த சம் பார்க்கலாமா? -17/15 -17 by sorry -5. So இப்போ மேலேயும் கீழே மைனஸ் இருக்குது, அதை மைனஸ் கேன்சல் பண்ணிட்டு 17/5ன்னு எழுதிக்கலாம். ஓகேவா? இப்போ டினாமினேட்டரில் பகுதியில் 5 அப்படின்னு இருக்குது. அப்போ நமக்கு கேப் வந்து 5 வரணும். ஓகேவா? சரி, இந்த 17 ஸோ 5 ஆல் டிவைட் பண்ணால் இது பக்கத்தில் இருக்க 5ஓட மல்டிபிள்ஸ் என்ன இருக்குது பாருங்கள், 15ம் 20யும் இருக்கா?
அப்போ 15ஐ 5 ஆல் டிவைட் பண்ணிக்கலாம், 20ஐ 5 ஆல் டிவைட் பண்ணிக்கலாம். ஸோ 15ஐ 5 ஆல் டிவைட் பண்ணால் என்ன வரும்? 3. 20ஐ 5 ஆல் டிவைட் பண்ணால் 4. அப்போது இங்கே நான் சும்மா 0 1ன்னு போட்டுக்கிறேன், வேணாம் வேணாம், 3 தானே, இங்கே 1 2ன்னு போட்டுக்கிறேன், இங்கே 3ன்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ 3க்கும் 4க்கும் இடையில எத்தனை கேப் வரணும்? டினாமினேட்டரில் 5 இருக்குது. அப்போ 5 1 2 3 4 5 விட்டுட்டு 4ன்னு மார்க் பண்ணிக்கிறோம். சரி, இப்போது நம்ம புரிஞ்சிக்கிறதுக்காக எழுதிக்கலாமா? இப்போது 3 எப்படி எழுதலாம்? 15/5ன்னு எழுதலாம். 4 எப்படி எழுதலாம்? 20/5ன்னு எழுதிக்கலாம். இப்போ என்ன கேட்டிருக்காங்க ஆன்சரு? 17/5. இங்கே அப்படியே மார்க் பண்ணிட்டு வரலாமா? 16/5, 17/5, 18/5, 19/5. கேப் எல்லாம் கரெக்டாக மார்க் பண்ணிட்டோமா? அப்போ 17/5 இங்கே தான் வரணுமா? ஸோ இதை மார்க் பண்ணிவிட்டு எப்படி போட்டு 17/5 அப்படின்னு போடலாம். இல்லை இங்கேயே 17/5 போட்டு ஃபுல்லாக மார்க் பண்ணி காட்டலாம். ஓகேவா? ஓகே, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா? நான் அப்படியே தோராயமாக வந்து எங்கே வரும்னு சொல்லிடுறேன். -16ன்னா மைனஸ் போடுறேன். ஓகே, ஸோ அது கொஞ்சம் வேகமாக போட்டுறேன், நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? -16 -12க்கு இடையில வரும். அப்போ -3 1 2 3 4 4 -4ன்னு போட்டுக்கலாம். ஸோ -3/4னா சரி, -3னா -12/4, -13/4, -14/4, -15/4, -16/4. ஸோ கீழே தான் சார் மைனஸ் இருக்குது, மேலே இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கீழே இருக்கிற மைனஸை மேலேயும் கீழே மைனஸ் எல்லாம் மல்டிப்ளை பண்ணிடணும். ஓகேவா? அப்போ மேலே மைனஸ் போய்டும், கீழே வந்து ப்ளஸில் இருக்கும். கீழே எப்போவுமே ப்ளஸில் தான் இருக்கணும். ஸோ அப்போ ஆன்சர் வந்து -3க்கும் -4க்கும் இடையில இந்த இடத்துல வரும், 15/-4. ஓகேவா? ஓகே, ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம், லென்த்து பெருசாக போகுது. ஸோ அடுத்த வீடியோவில் அதுக்கு அடுத்த சம்ஸை பார்க்கலாம். Thank you.